Hi guys, welcome back to laharika queen. இன்னைக்கு என்ன வீடியோவில் வந்துட்டு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ப்ராங்க் வீடியோ தான் பார்த்துக்கோங்க. டாட்டூன்ட்டு இந்த வேக்சினை போட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
என்ன
கையை காட்டுங்க, ஒரு டாட்டு போடலாம், லவ் டாட்டு.
நீ டேட்டுன்னு என்னத்த கையில வச்சு சுத்திட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். லவ் டேட்டா என்ன ப்ராமிஸ் பண்ற வச்சுக்க. ஆஹா முடியாது. No no no, sorry sorry.
காலெல்லாம் வலிக்குதா?
நீ
உண்மை உண்மையுமே லவ் டாட்டு. அப்பா அது கொடுத்தாரு இந்த டாட்டுவை.
நீ என்னன்னு தெரியும் எனக்கு, விடு. நீ
நீங்க இப்படி காட்ட மட்டும் செஞ்சீங்கன்னா
இவ கையில என்ன வச்சிருக்கா தெரியுங்களா?
நான் என்ன வச்சிருக்கேன்? நீங்களே சொல்லுங்க.
பண்றது வச்சிருக்கா கைஸ்.
ஹலோ,
ஹலோ, எனக்கு வேண்டாம், நீ ஏன் பாருங்கால போங்கால உங்கால கம்முன்னு இருட்டேன். விளையாடாத, அது ஒட்டினா ரத்தம் வரும், அது உனக்கு தெரியாது, அது விளையாட்டு வேலை கிடையாது, அது இங்க இப்போ பண்றதும் கிடையாது. நீ போ.
சரி போங்க.
ஏய் அடிச்சிருவேன் இப்போ உன் கையில நான் வந்து ஒட்டிடுவேன்.
சரி சரி சரி, சும்மா ஒரு ட்ரை கஷ்டம்.
ஒழுங்கா ஓடி போயிரு. ஆ ட்ரை எல்லாம் வேண்டாம், இது வலிக்கும் வலிக்கும் சொல்லிட்டேன், வலிக்கும். ஐயோ இது ஒரு ஆசையா உனக்கு?
பார்த்துக்கோங்க, எங்க அம்மாவுக்கு நல்லா போட்டாச்சு. ஐயோ, ஸ்பான்சர் நான் எதுக்கோ எடுத்து வச்சுக்கிறேன் ஸ்பான்சர். இல்லைக்கு வலிச்சுன்னா ரத்தம் வந்துடும்.
அம்மா நீ இழுக்காதம்மா, இது தண்ணி ஊத்தி நான் போய் இது பண்ணிக்கிறேம்மா, கம்முன்னு இருமா.
ஏங்க நீங்க தான் அவங்க தான் கமெண்ட் பண்ணாங்க ரியாக்ஷன் வீடியோ போட சொல்லி.
ரியாக்ஷன் வீடியோவா?
கத்தி
யாரு? இரு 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 இரு.
வீடியோ சப்ஸ்கிரைபர் போட சொன்னாங்க.
சரி சரி சரி, இரு இரு, பேசி தீர்த்துக்கலாம். எதா இருந்தாலும் பேசிட்டு அப்புறம் இருக்கலாம், இப்ப இருக்காத இரு. என்ன என்ன உன் பிரச்சனை இப்போ? ஒட்டிட்டியா? கிளம்பி. இதுக்கப்புறம் அவ்வளவுதானே, நான் எடுக்கிறத நான் எடுத்துக்கிறேன், விட்டுரு. விடு பாப்பா, வேலை இருக்கு பாப்பா, இப்படி பண்ணி என்னை டார்ச்சர் பண்ணாத பாப்பா.
அதெல்லாம் கிடையாதுங்க, இங்க பாத்துக்கோங்க. எங்க அம்மாவோட ரியாக்ஷன் மட்டும் மூஞ்சி காட்டிக்கோங்க, பாத்துக்கோ.
அங்காளு ப்ளீஸ்
அதெல்லாம் தெரியாது.
இப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, தயவு செய்து கம்முன்னு இரு, இப்படி பண்ணாத, வேணாம்.
இவன் பாரு பண்றது.
வலிக்குண்டி வலிக்குண்டி, ஏன்டி இப்படி பண்ற? ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, வேணாண்டி, இது வரைக்கும் இப்படி பண்ணதே இல்லடி, விட்டுடி என்னைய.
வேணாம், அதெல்லாம் தெரியாது. ட்ரை ட்ரை நீங்க அவங்க தான் கமெண்ட் பண்ணாங்க, அவங்க கமெண்ட் பண்ணாங்க.
என்னன்னு கமெண்ட் பண்ணாங்க? நான் கமெண்ட் செக்ஷன்ல லாக்.
யூடியூப் கோசம் உயிரே நான் விடுவேன், அதெல்லாம் தெரியாது. யூடியூப் கோசம் நான் உயிரே விடுவேன், என்ன பார்த்துக்கோங்க.
நீ விடுறி, என்ன ஏன்டி விட வைக்கிற? ஏய் நீ விட்டுரு என்ன.
அதெல்லாம் தெரியாது. ஒன் கைஸ், நீங்களே சொல்லுங்க. One two three.
அங்காள் அங்காள்
One, two.
அங்காள் வலிக்குது.
என்ன இவன் பாருங்க இவங்கள. One, two, three, go start.
ஐயோ அம்மா சாமி.
நல்லா போட்டு. ஐயோ போச்சு போ, அம்மாக்கு இன்னைக்கு மரணம் பயம்.
ஓ
என்னாச்சு? வலிக்குதா?
ம்
ஐயோ ஐயோ.
ஓ இதுல எவ்வளவு முடி வந்திருக்கு பாத்தியா? அடி பாவி, எவ்வளவு முடி எடுத்திருக்கா. அப்பா ஏய்! கம்முனு ஓடிரு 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 ஓடிரு, கம்முனு ஓடிரு.
பார்க்க ஸ்கூட்டர் விட்டுனா எல்லாரும் வா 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 வான்னு குறைச்சிட்டே வரும்.
கம்முனு இங்க வந்துட்ட. சரி வை, சரி இதை மூடி வை.
என்ன பண்ணலாமா?
ஆ வலிக்குது அங்காளு, ரத்தம் வருது அங்காளு.
எங்க
ஆ பாப்பா பாப்பா
நீங்க இந்த கை காட்டுங்க.
இங்க பாரு, இங்க எப்படி ஆயிடுச்சு நீங்க பாரு.
ஒரு சட்டை இங்க பாருங்க, எங்க வந்திருக்குன்னு.
ஐயோ அங்காளு ஒண்ணு ஒட்டிட்டல அங்காளே. முடி.
பாத்துக்கோங்க, அவ என் கழுத்துக்கிட்ட ஒட்டிக்குச்சு. ஐயோ எங்க ஒட்டிக்குச்சு?
ஆ
என்னாச்சு?
ஒழுங்கா நீ ஓடி போயிரு, ஓடி போயிரு, ஓடி போயிரு, ஓடி போயிரு. இது எங்க இருந்து எடுத்துட்டு வந்த?
அம்மாச்சி வேலெட்ல இருந்து. அம்மா அம்மாச்சி எங்க அம்மா மேட்சிங் பண்ணணும்னு எடுத்துட்டு வந்தேன்.
ஆ பைத்தியத்துங்களை வச்சுக்கிட்டு
Guys, பாத்துக்கோங்க.
எரியுதுடி, எரியுதுடி, இங்க எல்லாம் பாத்தி ரத்தமாயிடுச்சுடி.
ஐயோ சட்டையா இருக்குது. சட்டை நல்லா சக்க தக்கம் சக்க தக்கம் சொல்லிட்டு கதை ஆயிடுச்சு. அதெல்லாம் வீடியோ முடிச்சுக்கலாம். பாய். அடுத்த வீடியோ பார்க்கலாம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.
இந்த.